பேரன்பு கொண்ட பெரியோர்களே, நண்பர்களே, வணக்கம். காவல்துறை என்று சொன்னாலே மக்களிடம், பொதுமக்களிடம் கடுமையாக இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு யூகங்கள் உண்டு. ஆனால் காவல்துறையில் சில கெட்டவர்களும் இருக்கிறார்கள், பெரும்பாலும் நல்லவர்களும் இருக்கிறார்கள். இப்படி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி, மூணு நாளைக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் பதினஞ்சாம் தேதி ஒரு அற்புதமான ஒரு சம்பவம் சம்பவம் திருப்பூர் மாவட்டம் திருப்பூரில் ரொம்ப அருமையான ஒரு நிகழ்வு, நெகிழ்வான ஒரு நிகழ்வு நடந்திருக்கு. ஒரு பாராட்டி மகிழக்கூடிய ஒரு சம்பவம். அந்த திருப்பூர் பகுதியில் பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா ஒரு வட மாநிலத்தை சார்ந்த சீதாராம் என்று சொல்லக்கூடிய அவருடைய மனைவி பேர் பாரதி. அந்த பாரதிக்கு பதினஞ்சாம் தேதி இரவு கர்ப்பிணியாக இருக்காங்க. கடுமையான வயிற்று வலி, பிரசவ வலி ஏற்பட்டு போச்சு. ஒரு பெண்ணுக்கு பிரசவ வலி வந்துவிட்டால் அது மறுபிறப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. அவ்வளவு ஒரு வேதனையாக இருக்கக்கூடிய அந்த வலியை தாங்கி கொண்டு அந்த சீதாராம் என்பவர் வடமாநிலத்தைச் சேர்ந்தவர். அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா தன்னுடைய மனைவியை ஒரு ஆட்டோவில் ஏற்றி மருத்துவமனைக்கு வேகமாக அழைச்சிக்கிட்டு போகிறார். அப்படி போகும்போது அலறல் சத்தம் கேட்குது. அப்படி போகும்போது ஒரு பகுதியில் பார்த்தீங்கன்னா போலீஸார் வாகன சோதனையில் ஈடுபட்டு இருக்கிறாங்க. திருப்பூர் மாவட்ட அந்த திருப்பூரில் இருக்கக்கூடிய போலீஸார், எஸ்ஐ, இன்ஸ்பெக்டர் இப்படிலாம் போலீஸார் ஒரு ஒரு சாலை வாகன பரிசோதனை சோதனை பண்ணும்போது நண்பர்களே, அதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் கோகிலான்னு ஒரு ஆயுதப்படை போலீஸ், மகளிர் போலீஸ், பெண் போலீஸ் அவங்களும் இருந்திருக்கிறாங்க. அந்த வழியாக இந்த ஆட்டோ வந்து கடந்து போகும்போது அலறல் சத்தம் கேட்கும்போது ஏதோ பிரச்சனை பிறகு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் போய் ஆட்டோவை மறித்து அருமை நண்பர்களை போய் பார்க்கும்போது எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் என்ன நடந்திருக்குன்னு சொன்னால் அந்த பெண் பிரசவ வலியால், அந்த பாரதி என்கிற அந்த வடமாநிலத்தினுடைய பெண் பிரசவ வலியால் துடித்து கொண்டிருக்கிற நிலையை காவலர்கள் பார்க்கிறார்கள். அப்படி பார்க்கும்போது அருமை நண்பர்களை, இந்த இடத்துல தான் நீங்கள் கவனிக்கணும். அங்கே பார்க்கும்போது அங்கே இருக்கக்கூடிய பெண் காவலர், இப்போ ஏற்கனவே சொன்னோம்ல, ஆயுதப்படையில் பணியாற்றக்கூடிய பெண் காவலர் கோகிலா என்பவர் உடனடியாக பார்த்துட்டு அங்கே இருக்கக்கூடிய அந்த பெண்ணை பார்க்குறாங்க. அந்த பெண்ணுக்கு வந்து ரொம்ப சீரியஸான நிலைமை போகுது, பிரசவ வலி. அந்த குழந்தை வந்து தலை வெளியில் வந்துடுது. இந்த பிரசவத்தில் பார்த்தீங்கன்னா தாயினுடைய உடலிலிருந்து அந்த குழந்தையினுடைய தலை வெளியிலே வந்து இது ஹாஸ்பிட்டல் போகிறவர்களையும் தாங்காது அப்படிங்கிற நிலையை அந்த பெண் போலீஸார் தெரிந்து கொண்டு உடனே பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆட்டோவிலேயே வைத்து பிரசவம் பார்த்துருக்குறாங்க. பிரசவம் பார்த்ததோடு இல்லாமல் அருமை நண்பர்களே, அதை பக்குவமாக பிரசவம் செஞ்சு தாயையும் காப்பாற்றிருக்கிறாங்க, பிள்ளையையும் காப்பாற்றிருக்காங்க. அதுதான் மிகப்பெரிய ஒரு சிறப்பு.
இவங்க போன வேலை வாகன சோதனைக்கு, ஆனால் அங்கே பார்த்த வேலை பிரசவம் பார்த்துருக்காங்க ஆட்டோவிலேயே வச்சு. இது வந்து எல்லா பத்திரிகையிலும் இந்த செய்தியாக வந்தது. இது ரெண்டு நாளைக்கு முன்னாடியே நம்ம வந்து மக்கள்கிட்ட இதை சம்மந்தமாக சொல்லணும் அப்படின்னு இருந்த சூழ்நிலையில் நேரம் கிடைக்காதனால் இன்று இந்த செய்தியை நான் உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். நீங்கள் நல்லா நினச்சி பார்க்கணும். காவல்துறை கடுமையானவர்கள், கண்டிப்பானவர்கள். இவ பார்த்தீங்கன்னாவே அதட்டுவாங்க, உருட்டுவாங்க, மிரட்டுவாங்க, மனித உரிமைக்கு மீறி செயல்படுவாங்க. அப்படியெல்லாம் ஒரு காலத்தில் இருக்குது, இன்னும் இருக்குது. ஆனால் அதே நேரத்தில் கனிவானவர்கள், கண்ணியமானவர்கள், தியாகம் செய்யக்கூடியவர்கள், பொதுப்பணியிலே ஈடுபடக்கூடியவர்களும் காவல்துறையில் மிகுதியாக இருக்கிறார்கள் என்பதற்கு இந்த திருப்பூரை சேர்ந்த ஆயுதப்படை போலீஸ் கோகிலா என்பவர், மரியாதைக்குரிய கோகிலா என்பவர் ஒரு சாட்சியாக இருக்கிறார். நீங்கள் நல்லா நினச்சி எவ்வளோ ஒரு ரிஸ்கான வேலை அது, ரிஸ்கான வேலை. இன்றைக்கி தாயும் பிள்ளையும் காப்பாற்றிட்டாங்க, பரவாயில்ல. அதே பிரசவம் பார்க்கும்போது அந்த தாய்க்கோ அந்த பிள்ளைக்கோ உயிருக்கு ஏதாவது ஒரு கேடோ அல்லது ஏதோ வந்துருச்சுன்னு சொன்னால் இந்த அம்மாவினுடைய நிலைமை, இந்த காவலருடைய நிலைமை என்ன ஆகும் என்பதை நாம் அருள் கூர்ந்து எண்ணி பார்க்க வேண்டும். நல்லா சிந்திச்சு பாருங்க. ஒரு கால் ஏதாவது ஆயிருந்தா மொதல் குற்றம் சுமத்துறது யாருதுன்னா காவல்துறை சுத்தும். காவல்துறை தான் குற்றச்சாட்டே வைக்கும். நீ எதுக்குமா போன, நீ போனது வாகன சோதனை வாகனங்களை சோதனை செய்யறதுக்கு போன, ஆட்டோவில் பிரசவ வழியாக போகிறாங்க வர்றாங்க, உனக்கு என்ன பிரச்சனை, நீ உன் வேலையை பார்க்க வேண்டியதானே. இது அதிகப்படியான ரிஸ்க் எடுத்து அந்த ஆட்டோவிலேயே பிரசவம் பார்க்குற வேலை உனக்கு தேவையா அப்படின்னு பொதுமக்களும் பேசுவாங்க. ஒரு பக்கம் பொதுமக்கள் நெஞ்சில் குத்துவாங்க, இன்னொரு பக்கம் கூட இருக்கிற டிபார்ட்மெண்ட்டு முதுகில் குத்தும். இப்படியாப்பட்ட ஒரு ரிஸ்கான ஒரு பணி தான் இந்த வேலை. இன்றைக்கி தாயும் பிள்ளையும் உயிரோடு இருக்காங்க, நல்லா இருக்காங்க, சுகமாக இருக்காங்க, பாதிப்பிலிருந்து வ வந்துட்டாங்க, மருத்துவமனைக்கு அனுப்பி தொப்புள் கொடியெல்லாம் அறுத்து இன்றைக்கி ரெண்டு பேரும் நல்லா இருக்காங்கங்கிறது ஒரு மகிழ்ச்சியான செய்தி. அதே நேரத்திலே உதவி செய்ய போய் உபத்திரமான கதை என்று சொல்லுவார்களே, அதுபோல சில நேரங்களில் சங்கடங்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அதுக்காக சங்கடங்கள் வரும் என்பதற்காகவே சில விஷயங்களை செய்யாமலும் இருக்க முடியாது. இதை காவல் போலீஸ் டிபார்ட்மெண்ட் புரிஞ்சுக்கணும். காவலர்கள் சின்ன சின்ன ரிஸ்க் எடுக்கும்போது ஏதாவது ஒரு தவறுகள் தப்பி தவறி நடந்து விட்டால் அதற்காக அவர் மீது குற்றம் சுமத்தி அவருக்கு பனிஷ்மெண்ட் பண்ணி பாராட்டுவதை விட அவர்களை அவர்களை போட்டு தும்சம் பண்ணுறது, உனக்கு ஏன் கண்டிக்கிறது, மெமோ கொடுக்கறது, பனிஷ்மெண்ட் பண்ணுறது, தற்காலிக பணி நீக்கம் செய்கிறது, இதெல்லாம் டிபார்ட்மெண்ட்டில் காவலர்கள் ரொம்ப கனிவோடு இதெல்லாம் பார்க்கணும். இன்றைக்கி ஊரே பாராட்டுது திருப்பூர் மாவட்டம், இன்றைக்கி தமிழ்நாடு, இந்த இன்றைக்கி அனைத்து பத்திரிகையிலும் இந்த செய்தி வந்திருக்கிறது, அனைவரும் பாராட்டுகிறார்கள். ஆனால் அதே நேரத்திலே கோகிலாவை நாம் மனதார மனிதநேயத்தோடு பொதுமக்கள் சார்பாக நாங்கள் பாராட்ட கடமைப்பட்டிருக்கிறோம்.
ரொம்ப உண்மையான பணி. அந்த அம்மா ஏற்கனவே அந்த காவலர் வந்து நர்சிங் படித்து முடித்து பயிற்சியில் இருந்ததுனால டக்குன்னு அவங்களுக்கு அந்த சிந்தனை வந்து ஒரு அவதிப்படக்கூடிய ஒரு தாயினுடைய வலியை இன்னொரு தாய்க்கு தான் தெரியும், ஒரு பெண்ணினுடைய வலி இன்னொரு பெண்ணுக்கு தான் தெரியும் அப்படிங்கிற மாதிரி அவங்க அந்த பிரசவம் பார்த்த சம்பவம் என்பது இன்றைக்கு உலக மக்களின் மத்தியிலே நெஞ்சிலே காக்கி சட்டை போட்டவர்களுக்கும் ஒரு கருணை உள்ளம் இருக்கிறது என்பதை நிலைநாட்டக்கூடிய அளவிலே இன்றைக்கு செயல்பட்டிருக்கிறார். உண்மையிலேயே திருப்பூர் மாவட்ட காவல்துறை நாங்கள் பாராட்டுகிறோம், தமிழக காவல்துறையை பாராட்டுகிறோம். இன்னும் சொல்லப்போனால் தமிழ்நாட்டினுடைய அனைத்து காவலர்களையும் இந்த ஒரு சம்பவத்தின் மூலம் பாராட்ட நாங்கள் கடமைப்பட்டிருக்கிறோம். நல்லா நீங்கள் எண்ணி பாருங்கள், எவ்வளோ ஒரு ரிஸ்கான வேலை. உயிர் பிரச்சனை இல்லையா அது? ரெண்டு உயிர் பிரச்சனை, ஒன்று தாய் பிரச்சனை, இன்னொன்று குழந்தை பிரச்சனை. ரெண்டு உயிர் பிரச்சனையில் வந்து ரொம்ப அறிவுபூர்வமாக நல்லா தியாக மனப்பான்மையோடு ஒரு செய்திருக்கிறார்னு சொன்னால் இந்த நேரத்திலே நாம் பாராட்ட கடமைப்பட்டிருக்கிறோம். அதில் இன்னொரு செய்தி, இவங்க தமிழ்நாட்டுக்காரவங்க யார்? கோகிலா. பிரசவ வலியால் துடித்தது பாரதி, வடநாட்டு பெண். அவருடைய கணவர், இவர் பாரதின்னு பேர் வச்சிருக்கிறது வடநாட்டில் வச்சுருப்பாங்களா என்னன்னு எனக்கு தெரியல. ஆனால் அவர் கணவர் வந்து வடநாட்டு சாந்தாராம் சீத்தாராம் வடநாட்டுக்காரர். ஆனால் இப்படிப்பட்டவர்களுக்கு இவர் வடநாட்டுக்காரர் இவர் தமிழ்நாட்டுக்காரங்கிற பேதம் கிடையாது. பிரசவம் பார்த்த கோகிலா எந்த ஜாதி எந்த மதம் அப்படின்னு தெரியாது. பிரசவ வலியால் துடித்த அந்த பாரதி என்ன சமூகம் என்ன ஜாதி என்ன மதம் அப்படின்னு தெரியாது. அதுதான் மனித நேயம். இங்கே தான் இங்கே ஜாதிக்கோ மதத்துக்கோ ஒரு மனிதனுக்கு வலியால் துடித்து கொண்டிருக்கும் போது ஆதரவு கரம் நீட்டுகிறார்களே, அங்கே ஜாதியும் மதமும் சமய பிணக்குகளும் எல்லாமே உடைந்து போகிறது. மனித நேயம் தான் அங்கே மிஞ்சி நிற்கிது. இதைத்தான் தந்தை பெரியார் அவர்கள், அண்ணல் அம்பேத்கர் அவர்கள், காரல் மார்க்ஸ் அவர்கள், மிகப்பெரிய தலைவர்களெல்லாம் இதைத்தான் போதித்திருக்கிறார்கள். அதான் பெரியார் சொல்வார், மனிதனை நினை கடவுளை மற, மனிதனை நினை என்று தந்தை பெரியார் அவர்கள் சொல்கிற அந்த மனிதநேய சிந்தனை என்பது இங்கே இந்த கோகிலா என்கின்ற இந்த காவலர் இங்கே நிலைநிறுத்திருக்கிறார். அதன் காரணத்திற்காக தமிழக காவல்துறை நாங்கள் வாயார மனதார பாராட்டுகிறோம். மகிழ்ச்சி. முடிந்தால் அந்த கோகிலா அந்த ஆயுதப்படை, திருப்பூர் ஆயுதப்படை காவலருக்கு தமிழ்நாடு அரசு பாராட்டி அவர்களுக்கு பதவி உயர்வு வழங்க வேண்டும். இல்லை ஏதாவது ஏதாவது ஊக்கப்படுத்த, ஏதாவது கொடுத்து ஊக்கப்படுத்தணும். ஒரு பொது சேவை செய்யக்கூடிய காவலர்களை ஊக்கப்படுத்தினால்தான் அது மற்ற காவலர்களுக்கு அது முன் உதாரணமாக இருக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். அதை தமிழக அரசு செய்ய வேண்டும் என்று இந்த பதிவிலே கேட்டு முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.